ஜூடி, உன்னிடம் மிக அழகான பிரட்ச் பொம்மை இருக்கிறது மற்றும் நீ பார்பி பொம்மையை கொண்டிருக்கிறாய் மைலி.
கைஸ், இன்றிரவு எனது வீட்டில் கட்சி நடக்கிறதா? இங்கே உள்ள புத்திசாலிகள் பொம்மைகளுடன் விளையாடுகிறார்கள் பாருங்கள். பருவப்பள்ளிக்கு செல்லும் நேரம் வந்துவிட்டது.
என்ன? இல்லை, சிரிப்பதை நிறுத்து. ஜூடி, அவர்கள் எப்போதும் எங்களை சிரிப்பார்களா?
அந்த வேளை ஏன் நம்முடைய பொம்மைகள் இப்படி இருக்கு? பார்பி ஒளிர்றது, பிராட்ஸ் கிட்டமும் ஒளிருது. நீங்கள் புத்திசாலிகளை விருப்பமான பார்பி மற்றும் பியாண்ட்ர பிராட்ஸ் ஆக மாற்றுவீர்கள். வாருங்கள், ஆரம்பிக்கலாம். இது மிகவும் சுவாரஸ்யமாக இருக்கும். ஆனால் முதலில் ஸ்பா சிகிச்சைகள். ஓ ஓ ஓ, இந்த இரும்பு துண்டுகள் என்னை தொந்தரவு செய்கின்றன. இதை நான் என்ன செய்ய வேண்டும்? ஜூடி, உதவவும். ஓ, பயங்கரமாக தோன்றுகிறது. மைலி, பயப்படாதே. ஜூடி நிச்சயமாக உன்னை உதவ விரும்புகிறாள். போயிலா, எதுவும் உனக்கு இடையூறு செய்யவில்லை. ஓ, நன்றி ஜூடி, நீ செம. இனி ஸ்பா சிகிச்சைகளுக்கு திரும்புவோம். அந்தரில ஒரு முகமூடியோட தொடங்குவோம். இது காந்தமா இருக்கு. குளிர். நாங்க அத முகத்துல பூசுறோம்.
வாவ், இது மிகவும் விசித்திரமாக உள்ளது.
மேலும் நாம் ஒரு காந்தத்தை பயன்படுத்தி முகமூடியை போக்குகிறோம் மற்றும் என் முகத்தில் உள்ள புட்டுகள் அனைத்தும் நீங்கி போகின்றன. பாருங்கள், என் தோல் மிகவும் சுத்தமானதாக மாறிவிட்டது. ஜூடி, நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்? நான் நினைக்கிறேன் இது உங்களுக்கு உதவும். ஓ, நன்றி மைலி. இந்த கருவி எனது புட்டுகளை நீக்க உதவும்.
ஆஹா ஆஹா, மிகவும் வேகமாக அவற்றை புழுங்கி எடுக்கிறது. என் தோலும் மிகவும் சுத்தமாக இருக்கிறது. மைலியுக்கு ஒரே புருவம் உள்ளது. அதை கவனிக்கப் போகிறாள். ஆனால் எந்த வழியில்தான்? ஓ, என்ன அவ்வளவு ரொம்ப புதுமையான கண்டுபிடிப்பு. ஆச்சரியம். இப்போ புருவங்கள் அழகாகவும் சீராகவும் இருக்கின்றன. ஜூடிக்கு மீசையை நீக்க வேண்டும் போலுள்ளது. மைலி அவளுக்கு உதவுவாள். எவ்வளவு அழகாக இருக்கிறது. இப்போ உனக்கு இந்த மீசை இல்லை.
நீங்கள் புலி மாதிரி தெரிகிறீர்கள். நான் அறிவேன், ஆனால் இது வெறும் முகமூடிதான். வாருங்கள், நீங்கள் ஒரு பண்டா ஆகிறீர்கள். ஆ, நன்றி. ஆம், இந்த பாண்டா மாஸ்குடன் நான் மிகவும் அழகாக இருக்கிறேன். பெண்களே, இந்த முகவைகள் உங்களோடு மிகவும் நகைச்சுவையாக உள்ளது. அவற்றை நீக்குவதற்கான நேரம். ஓ, உங்கள் தோல் ஜொலித்துக் கொண்டிருக்கிறது. ஜூடி, நீ ஒரு அழகி. ஆனால் உன் பற்கள் மட்டும் துவளினால் மூடப்பட்டிருக்கின்றன. அவற்றை நன்றாக சுத்தம் செய்ய வேண்டும். என்ன பயன்படுத்தலாம்? ஓ ஆமாம், மைலி எல்லாமே வைத்துள்ளார். இந்த கருவி உங்களுக்கு பல்லில் உள்ள பிளாக்கை நீக்கவும் இவை வெள்ளையாக்கவும் உதவும். எவ்வளவு அருமை! விரைவில் முடிவுகளை பார்க்க விரும்புகிறேன். ஜூடி, இந்த சாதனத்துடன் நோக்கு. உன்னை விட நகைச்சுவையாக இருக்கிறாய். அதை எடுக்க உனக்கு உதவுகிறேன்.
வாவ், என் பற்கள் மிகவும் அழகாகவும் வெண்மையாகவும் ஆகிவிட்டன. ஆக பெண்களே, நீங்கள் உங்களது திட்டத்தின் முதல் கட்டத்தை கடந்து விட்டீர்கள். அடுத்து செல்லலாம். கருத்துக்களில் அதற்கு முன்பும் பின்பும் மதிப்பீடு செய்யுங்கள். பெண்கள் மிகவும் அழகாகவும் சீராகவும் மாறியுள்ளனர். அடுத்தது எதை காத்திருக்கிறோம் என்பதை பார்க்கலாம். மைலி, நீ அடுத்ததாக என்ன செய்யப் போகிறாய்? சரி, திட்டப்படி நமக்கு பருகும் மையத் தோற்றம்தான். என்ன நடக்கும் என்று ஆர்வமாக இருக்கிறேன். கண் கோடுகளை தொடங்கலாம். எனக்கு அழகான அம்புகள் வரைய வேண்டும். ஓ, அதனால்தான் நான் மேக்கப் செய்யலை. நான் எப்போதும் குனிந்து விடுகிறேன் மற்றும் அருவருப்பாக இருக்கிறேன். ஆனால் எனக்கு அம்பு ஸ்டிக்கர்கள் உள்ளன. நீங்கள் நேர்மையாக மைக்கப் செய்ய வேண்டிய அவசியமில்லை. ஆனாலும் அம்புகளை உங்கள் கண்களில் ஒட்டிக்கொள்ளலாம்.
சரி, அது என்ன? ஆஹா, நான் புரிந்து கொண்டேன். இப்போது மைலி அழகான புருவங்களை பெறுவாள்.
சரி, இப்போது எனக்கு கண்ணிழல்கள் தேவை.
உருவாக்கப் போறேன்.
ஓ, என்ன அழகு! எனக்கு நன்றாக இருக்கிறது என்று நினைக்கிறேன். ஜூடியே, நீ எப்படி இருக்கிறாய்? நானே நன்றாக இருக்கிறேன். நான் என் புருவங்களுடன் துவங்குகிறேன். என் புருவங்களை சரியாக வரையவும் செம்மையாக்கவும் உதவும் ஒரு கருவி இருக்கிறது.
வாவ், அது செயல்பட்டது. இனி கண் விடுக்கம்பு இணைப்போம்.
Not
ஓ, நெருப்பு போல தெரிகிறது. பார், மிக அருமையாக வந்திருக்கிறது. அடுத்தது என்ன?
ஓ வாவ், ஜூடி, உங்களுடைய உதடுகளை பார்க்கவும். அற்புதம். ஆனால் மைலிக்கு லிப்ஸ்டிக் எப்படி செய்வது என்று தெரியவில்லை. மைலி, மீண்டும் முயற்சி செய். வா, இதை சரி செய்ய வேண்டும்.
அப்போ அது கொடுமை. இப்போ இந்த மாதிரியை பயன்படுத்துவோம். இதன் உதவியால நாங்கள் அதை ரொம்ப கவனமா செய்வோம். பாக்கின்றீங்களா?
சரியா, மூவா. பெண்களே, நீங்கள் ஆண்டிரமனாகியிருக்கிறீங்க. ஒருவருக்கொருவர் உதவுவது மிகச் சிறந்தது. நீங்கள் வந்த உண்மையான நண்பர்கள். வகுப்பில் உள்ள அனைத்து ஆண்களும் உங்களை பற்றி வியந்து போவார்கள் என்பதில் எனக்கு சந்தேகமே இல்லை. சரி, திட்டத்தில் மற்றொரு புள்ளியை முடித்துவிட்டோம்.
வெள்ளி இப்போது.
அந்தோ இல்லை, இவை பள்ளியில் இருக்கும் அழகான பெண்கள் போல இருக்கும். மைலி மற்றும் ஜூடியை பார்த்து சிரிக்க வந்திருக்கிறார்கள். ஓ, வாருங்கள் பெண்களே, நீங்கள் அப்படி செய்ய முடியாது. அந்தோ இல்லை.
ஓ, ஒரு பயங்கரமான விஷயம். ஆம், அதுவே செம்ம. வாங்க, இங்கிருந்து போகலாம்.
நாங்கள் உங்களுக்கு காட்டுகிறோம். மைலி, கவலைப்படாதே. திட்டத்தின் அடுத்த அம்சம் தலைமுடியால். நாங்கள் உங்களை உலகின் அழகான தலைமுடியால் என்ற வகையிலாக்குவோம்.
முதலில் மைலி தனது தலையை கழுவ வேண்டும். நெல்லிக்கனியை அனைத்தும் கழுவியடு. ஜூடி, மைலியை உதவுவோம். நெல்லிக்கனி எல்லாம் மிகவும் ஒட்டுண்ணி. இது பயங்கரம். மைலியின் முடி சரியாக இருக்குமென நம்புகிறேன். நான் பயந்திருக்கிறேன்.
நன்றாகிவிட்டது.
நான் பயப்படுகிறேன். எனது முடி முந்தைய போல நர்மமாகவும் அழகாகவும் இருக்குமா என்று நான் நம்புகிறேன். ஏன்? அது என்ன? இதை பாருங்கள், அவை இப்போது பிங்க் நிறமாக உள்ளன. ஓ, நன்றி ஜூடி. எனக்கு இது மிகவும் பிடித்திருக்கிறது.
ஆம், இப்போது மைலி இன்னும் அழகாகவும் பார்பி போன்றவராகவும் இருக்கிறார்.
அது என்ன?
ஓ, நீயா வெட்டி கொள்வதற்கு அந்த இயந்திரம் வைத்திருக்கிறாய். ஓ, இது ரொம்ப அழகா இருக்கிறது.
New idea tear in rar to a born to slur tear aim trace panona. Arting necroms. The police street AWP சில வண்ணமயமான முறைகள் இணைக்க போறேன். ஓ, அதை பாருங்க. My ஹாலர்ச்சி அடுக்கிறேன். எனக்கு நடக்குது. வாவ்.
பெண்களே, நீங்கள் 10லிருந்து 10 பேர் போல இருக்கிறீர்கள்.
இல்லை சபடி ஒரு மலர் போல மலர்ந்துட்டாய். சிபாஸ், உம் வீசைன்ஸ்ல இன்னொரு புள்ளி நேர்த்தியாக நிர்வகிக்கப்பட்டது. அடுத்ததாக எதுவுக்காக நாம் காத்திருக்கின்றோம் என்று ஆவலாக இருக்கிறேன். காண்போம்.
ஓ, ஆம்.
இல்லை, இவர்கள் தானே மீண்டும்.
என்ன செய்ய வேண்டும் என்று எனக்கு தெரியும்.
அதை பிடி.
நான் செஞ்சு ஷர்ட்டுமே சிரிக்கிறார்கள்.
சரி, பார்க்கலாம். வாவ், அடுத்தது அவுட்ஃபிட். இவ்வளவு அழகான பெண்களுக்கு மிக அழகான உடைகள் மட்டும்தான் உரியது. உடை அறைக்கு போவோம். ஒவ்வொருவருக்கும் அவர்களின் தனிப்பட்டது உள்ளது. வாவ், மைலிக்கு உண்மையான பார்பி அலமாரி. உங்களுக்கு மிகவும் பிடிச்சது என்ன? வாவ், குளிர்ச்சியான கௌபாய் உடை. ஆனால் ஜூடிக்கு பிராட்ஸ் அலமாரி இருக்கிறது. உங்களுக்கு மிகவும் பிடிச்சது என்ன?
வாவ், அது ஒரு விசித்திரமான கெளபாய் உடை. வேறு ஏதாவது முயற்சிப்போம். கிளவுன் அதிகம் இல்லை.
ஓ, நான் ஏன் ஸ்பைடர்மேன்? சரி, வேற ஆட. ஓ, இதுதான் எனக்கு பிடிச்சது. இது மிகவும் ஸ்டைலிஷ். ரொம்ப மிகவும் மென்மையா இருக்கிறேன். அந்த உசியா தோற்றம் எனக்கு பிடிக்கும். உங்களுக்கும் பிடிக்கிறதா? கருத்துக்களில் எழுதுங்கள். நீங்கள் உண்மையான அழகிகள் என்பதில் சந்தேகமே இல்லை. நீங்கள் உங்கள் திட்டத்தின் கடைசி புள்ளியையும் முடித்துவிட்டு மாறும் சவாலினை சமாளித்துள்ளீர்கள். இப்போது உலகிற்கு உங்களையே கொள்ளலாம்.
பெண்களே, நீங்கள் இதை பார்த்து ரசித்தீர்கள் என்று நம்புகிறேன். ஏனெனில் இப்போது நீங்கள் வெறும் புத்திசாலிகள் மட்டுமல்ல, நீங்கள் புத்திசாலிகளும் அற்புதமாக அழகாகவும் இருக்கிறீர்கள்.
என்ன, இந்த புத்திசாலிகள் எப்படி இவ்வளவு அழகாக மாறினர்? இப்படி இருக்கக்கூடாது. அவங்க நம்ம விட சுவாரஸ்யமாக இருக்கிறாங்க. மொழி.
குழப்பம், குழப்பம், யுகம் நின்று இருக்கிறோம்.
அவர்கள் அவர்களுடன் காதலிக்க ஆரம்பித்தார்களா? என்ன ஒரு கனவு கேடு!
அவங்க அழகா இருக்காங்க. <laughs> அவங்க கிட்ட பேசிடலாமே. ஹலோ பசங்களுக்கு, உங்களுடைய ஆடைகளை நான் விரும்புறேன். அதன் மீது நான் பித்து பிடிச்சுள்ளேன்.
என்ன இது பயங்கரம்! எங்கள் காதலன் என்னை பற்றி என்ன?
ஹாய் பிரைஸ், அந்த புதிய விளையாட்டு மல்டி டூ சோர்ட்டாய் காண்பிக்க விரும்புகிறேன். தி கூகுள் பிளே பண்ண ஆப்பிள் ஸ்டோரியிலும் கிடைக்கிறது. தீவிரக்கம் பண்ணி நம்ம ஒன்னா விளையாடுவோம்.